குடும்பத்திற்கு வெளியில் உள்ளோரிடம் நாம் காட்டி வர வேண்டிய நற்குணங்களிலெல்லாம் அதிதி வழிபாடே முதன்மையானது. அதிதி பூஜையில் நாம் எவ்வளவு மதிப்பு வைக்க வேண்டியது என்பது யுதிஷ்டர் செய்த ராஜசூய யாகத்திற்கு போயிருந்த பாதி சரீரம் தங்கமயமான கீரிப்பிள்ளையின் கதையால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அக்கதை வருமாறு: யுதிஷ்டரது யாகம், யாக பாத்திரங்கள், ஸ்தம்பங்கள் முதலிய சகல சாமக்கிரியைகளும் தங்கத்தால் ஆக்கப்பட்டதும், யாகத்திற்கு வந்திருந்த சகலரும் ஸ்வர்ணம், திரவியம் முதலியவற்றை எவரும் தடுக்காமல் தமக்கு வேண்டியவற்றை அள்ளி கொண்டு சென்றதுமாய் மிகுந்த சிறப்புடன் நடத்தப்பட்டது. இதை பார்த்து கூட அந்த கீரியானது இவ்வளவு திரவியத்தின் தானமும் ஒரு பிராமணன் தன் அதிதிக்கு கொடுத்த ஒரு சொற்ப விலையுள்ள கோதுமை மாவுக்கு ஈடாகாது என்று உரைத்து அடியில் வரும் கதையை கூறிற்று. ஒரு பிராமணன் உஞ்சி விருத்தியை கை கொண்டு தான், தன் மனைவி, தன் புத்திரன், மருமகள் இவர்களுடன் தான் பொறுக்கி கொண்டு வரும் தானியத்தில் ஒரு வேளைக்கு அற்ப ஆகாரத்தை செய்து கொண்டு ஜீவனம் செய்து வந்தான். இப்படி இருக்கையில் ஒரு கொடிய பஞ்சமுண்டாகி அந்த தேசத்தில் உள்ள நிலங்கள் எவ்வளவும் சாகுபடியற்று பாழாய் கிடக்கும்படி செய்தது. அதனால் களங்களில் போராடி போரால் சிந்தப்படும் தானியம் வர வர மிக சொற்பமாகியது. பிராமணனும் அவன் குடும்பமும் வர வர ஆகார குறைவினால் தேகமிழைத்து வெறும் எலும்பு கூடாயினர். ஒரு நாள் அந்த பிராமணன் மிக சொற்ப விலையுள்ள கோதுமை தானியத்தை பொறுக்கி சேகரித்து கொண்டு வந்து தன் மனைவி கையில் கொடுக்க, அவளும் அதை மாவாக்கி குடும்பத்தில் உள்ள 4 பேர்களில் ஒவ்வொருவருக்கும் அப்பமாவது பாகம் கிடைக்கும்படி அம்மாவை 4 சரி கூறுகளாக்கி அவரவர் முன் ஒவ்வொரு ஒவ்வொரு பாகத்தை வைத்தாள். எல்லாரும் மிக சந்தோஷத்துடன் போஜனம் பண்ண உட்கார்ந்தார்கள். உட்கார்ந்த பின் அந்த சொற்ப மாவு உணவை கைத்தீண்டும் முன் ஒரு அதிதி அந்த கிரகத்தின் துவாரத்தில் நுழைந்தார். அதை கண்டவுடன் கிரகஸ்தனாகிய பிராமணன் திடீரென்று எழுந்து விரைந்து சென்று அவ்வதிதியை வரவழைத்து நீரும் மாசனமும் அளித்து அவர் முன் தன் பாகமாகிய சொற்ப ஆகாரத்தை போஜனம் பண்ணும்படி வைத்தார். அதிதியும் அதை உண்டபின் பசி அடங்காமல் இருந்தாள். அதை கண்டு கிரகஸ்தனது மனைவி தன் பாகத்தை அதிதி உண்ணும்படி கொடுத்து விடுவதற்காக தன் புருஷனிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். அதை பார்த்து கிரகஸ்தன், ஓ எம் குமாரனுக்கு அன்னையே, நீ பலவீனத்தால் நடுக்கமடைந்திருக்கின்றாளே, உன்னுடைய பாகத்தை வைத்து கொண்டு போஜனம் பண்ணு, இல்லாவிடில் நீ சௌக்கியம் இழந்து விடுவதால் எம் வீட்டிற்கே ஒளி இல்லாமல் போகும் என்றனர். இதற்கு மனைவி அதிதி பூஜையின் தர்மம் எவ்வித குறைவுபடாமல் இருக்க வேண்டுமாதலால் தன் பாகத்தை அளித்து விடும்படி தன் கணவனை கட்டாயப்படுத்தினாள். கிரகஸ்தனும் பெருமூச்சுடன் அதை ஏற்று அதிதிக்கு அளித்தான்.
இதையும் உண்டபின் அதிதி பசி அடங்கவில்லை. உடனே குமாரன் தனது பாகத்தையும் கொணர்ந்து கொடுக்க பிராமணன் தன்னுடைய குமாரனது இளமையான சரீரம் ஆகாரமின்மையால் வாடி வற்றியதை பற்றி மனம் புண்ணாகி அதையும் அதிதி முன் வைத்தான். அந்தோ இப்பாகத்தை முண்ட வதிதிக்கு பசி அடங்கவில்லை. இவ்வொவ்வொரு சிறு பாகமும் பசியுள்ள அதிதிக்கு எம்மட்டு. பிறகு குமாரனது மனைவியாகிய சிறு பெண்ணினது பாகமும் கொணரப்பட்டு கிரகஸ்தனாகிய பிராமணன் கையில் அதிதிக்கு சமர்ப்பிக்கும்படி வைக்கப்பட்டது. கிரகஸ்தனாகிய பிராமணன் இதை கண்டு நடுங்கி மனவேதனையுடன் கைகளை பின்னிழுத்து கொண்டு அச்சிறு பெண்ணை பார்த்து, குழந்தாய், உனது பாகத்தை கொடுக்கலாகாது, உன் பாகத்தரால் ஆகாது என்றான். அப்பொழுது அப்பெண் மிகவும் வினயம் பொருந்திய தீங்குரலுடன் மாமனை பார்த்து, ஐயா, எம் மைந்தன் பிதாவுக்கும் பிதாவே, உங்களது புண்ணியத்தில் பங்கம் அடையாமல் இருக்கும்படி என்னை தடுத்தலாகாது. அதிதியோ தேவருக்கு சமமானவர். உமது சதையாகிய இந்த வேணது ஆகாரத்தால் அவருக்கு போஜனம் அளியுங்கள் என்றாள். இதை கேட்டு பிராமணன் கண்ணீருடன் முகத்தில் மட்டும் புன்சிரிப்பை காட்டிக்கொண்டு அவ்வன்னத்தையும் அதிதி முன் வைத்தார். அதிதி அதை எடுத்து உண்டு கழித்தார். பின்னர் போஜனம் உண்டு எழுந்தவுடன் ஒரு பிரகாசமான ஒளி கிளம்பிற்று. அதன் மத்தியில் கம்பீர கிராதியும் மிகுந்த காந்தியும் பொருந்தியவராய் அதிதி நின்றார். அதிதி யாரெனில் தர்மத்துக்கு அதிபதியாகிய பராக்கிரமும் பரிசுத்தம் பொருந்திய யமதர்மராஜனே தேவரே. இவரே அவ்விதம் பிராமணனை பரிசோதிக்கும் நிமித்தம் அதிதி வேடந்தரித்து வந்தவர். இவ்வதிதி உண்டபின் மீந்த சில பருக்கைகள் மீது இந்த கீரிப்பிள்ளை புரண்டது. அந்த பிராமணது தியாகத்தின் மகிமையால் கீரிப்பிள்ளையின் பாதி பாதி உடல் சுவர்ணமயமாகியது. ஆதலினால் அதிதி பூஜை ஆகிய தர்மம் அவ்வளவு விலையுயர்ந்தது. அதன் சக்தியும் அவ்வளவு தாழ்ந்ததை உயர்ந்ததாக்கும் மகிமையுடையது. ஒரு கொடிய வேடன் தான் பிரதிதினம் செய்து வரும் குற்றமற்ற பட்சிகள், மிருகங்கள் இவற்றின் கொலைகளைப் போல் கருநிறம் பொருந்திய மேனியும் அவன் இம்சித்து வந்த அவ்மிருகங்களின் மீது அவன் கொண்ட குரோதத்தையும் போல் சிவந்த கண்களும் உடையவனாய் ஒரு சமயத்தில் ஒரு காட்டின் மத்தியில் சமாசாரம் செய்து வரும்போது பெருங்காற்று மழையும் இருந்தாற்போலிருந்து பேரிடியுடன் வேடவனை சூழ்ந்து கொண்டது. ஒரு கண நேரத்தில் வெட்ட வெளியாயிருந்த பள்ளத்தாக்குகள் மழையால் ஜலம் நிறைந்து பெரும் ஏரிகளாயின. வழிப்பாதைகள் யாவும் காட்டருவிகளாயின. தனக்கு முன் தோன்றின மேட்டு பாங்கான நிலங்களுக்கு இவன் செல்லலாம் என யோசித்த பொழுது அங்கு காட்டில் வசிக்கும் கரடி, சிங்கம் முதலிய சகல துஷ்ட மிருகங்களும் சென்றடைவதை கண்டதால் அங்கு செல்லவும் முடியவில்லை. அப்போது காற்று மழையினால் குளிரினால் நடுக்கம் எடுத்து கொடிய காட்டு மிருகங்களின் பயத்தால் வேதனைப்பட்டிருந்தாயினும் அவனது கொடிய பழக்கங்களை மட்டும் விட்டுவிடவில்லை. என்னவெனில், அத்தருணத்தில் ஒரு பெட்டை மாடப்புறா மழையின் ஜல பிரவாகத்தால் அடித்து தள்ளப்பட்டு குளிரால் விறைத்து போய் பூமியில் கிடப்பதைக் கண்டு அவன் உடனே அதை பற்றி எடுத்து சற்றேனும் இரக்கமின்றி கையில் இருந்த கூட்டில் அடைத்து கொண்டான். பிறகு சற்று அப்பாற் சென்றவுடன் அக்காட்டின் மத்தியில் இருந்த ஒரு விஷாலமான விருட்சத்தை கண்டான். அது தன் பரந்த கிளைகளால் அநேகம் பறவை இனங்களுக்கு நிழலையும் ஆதரவையும் தருவதாயிருந்தது. இவ்வுல தேசத்தை கொண்ட கடவுள் அவ்விருஷத்திற்கு சகல பிராணிகளுக்கும் உபகாரார்த்தமாக உலகிற்கு ஒரு நல்ல மனிதனைப் போல் அவ்விடத்தில் ஸ்தாபித்தார் போலும். அவ்விருஷத்தின் அடியில் அதன் பரந்த கிளைகளுக்கில் அவ்வேடன் சென்று தங்கினான். பிறகு சிறிது நேரம் சென்ற பின் மழை ஓய்ந்து மேகங்களும் சிதறி நட்சத்திரங்களும் உதயமாயின. ஆயினும் வேடனுக்கு வீடு வெகு தூரமாயிருந்ததால் அவன் வீட்டுக்கு செல்ல முடியவில்லை. அவ்விரவை அவ்விடத்திலே கழிக்க தீர்மானித்தான். அவ்விதம் அவன் மரத்தின் அடியில் கிடந்த பொழுது மரத்தின் மேலிருந்த ஆண் புறாவானது அடியில் வருமாறு புலம்புவதைக் கண்டான். ஐயோ, எனது அருமை மனையாளே, நீ இன்னும் திரும்பி வந்து சேரவில்லையே, உனக்கென்ன விபத்து நேர்ந்ததோ? ஒளியுடைய மலர்ந்த கண்களும் தேன் போல் மினிய குரலும் மிக மிருதுவான இறக்கைகளும் உடைய அந்த எனது அருமை மனையாட்டி என் கூட்டுக்கு வராளாயின் நான் ஜீவித்திருப்பதில் யாது பயன்? வாசம் செய்யும் வீடு வீடன்று, பின்னை மனையாளே வீடு. யான் உண்டால் அவள் உண்ணுவாள், யான் முழுகினால் அவள் முழுகுவாள். யான் சந்தோஷிக்கும் பொழுது அவள் சந்தோஷிப்பாள், யான் துக்கிக்கும் பொழுது அவள் துக்கிப்பாள். அதிலும் யான் கோபம் கொண்டால் அவள் மிருதுவாகவே எப்போதும் பதில் உரைப்பாள். இவ்விதமான வில்லாளி இல்லாத வாழ்க்கை வீணே. இவ்விதமாய் இல்லாள் இல்லாத வாழ்க்கை வீணே. இவ்விதமான மனைவி இல்லாத வீடு அரண்மனையாயினும் அது பாழே. இவ்வியற்கை உடையவள் ஒருவனுக்கு சகல தர்மசாரணங்களும் தன் வாழ்க்கையில் சுப சந்தோஷமாதி வியாகங்களிலும் விசுவாசமான அன்பும் பொருந்திய தவறா துணை அவளன்றோ? சகலவித மனோத வியாதிகளுக்கும் சிறந்த ஔஷதம் இவளே. மனைவிக்கு மிஞ்சிய மித்திரனும் ஆதரவும் கிட்டாதென்றோ? இவ்விதமான தன்னுடைய கணவனது புலம்பலை செவியுற்று அக்கொடிய வேடனது கூட்டில் அடைபட்டு கிடக்கும் பெண் புறா தனக்குள்ளேயே, என் கணவன் என்னை பற்றி இவ்வாறு நினைப்பதால் இவ்வாபத்திலும் எனது பாக்கியம் மளவற்றது. கணவன் திருப்தி அடையாத மனைவியும் மனைவியாளன்றோ? ஆயினும் இச்சமயத்தில் என் பாக்கியத்தை நினைத்து மகிழ்வது சரியன்று. இப்பாவியினது வேடன் மலைக்காற்றில் அடிபட்டு இங்கு வந்து சேர்ந்து தன் வீட்டுக்கு திரும்பி செல்ல வழியற்று விழிக்கிறான் என்றோ? இவன் இப்போது நமது வசதிக்கு கீழ் வந்தடைந்திருப்பதால் நமக்கு அதிதியாகிறான். தான் இவ்வாறு நினைத்து தன் கணவனாகிய ஆண் புறாவை நோக்கி உரக்க கூவி அவ்வேடனிருக்கும் அவஸ்தையை அதற்கு தெரிவித்தது. அதை கேட்டு ஆண் புறாவும் உடனே தனது துக்கங்களை மறந்துவிட்டு வேடனை பார்த்து, ஐயா வாரும், நீ எமக்கு சிறந்த அதிதியே, உமக்கு நான் செய்ய வேண்டியதை கூற வேண்டும் என்றது. இதை கேட்டதும் வேடன், குளிரினால் நான் விறைத்து போயிருக்கிறேன், கூடுமானால் எனக்கு சூடு உண்டாக்க வேண்டும் என்றான். பட்சியும் உடனே காய்ந்துரிந்த சரகுகள் பொறுக்கி கொணர்ந்து குவியலாக்கி அவற்றில் ஒன்றை தன் மூக்கினால் கவ்வி கொண்டு பறந்து போய் பறந்து போய் சமீபத்திலிருந்த ஒரு கிராமத்திலிருந்து ஒரு சிறு நெருப்பு துண்டை கொண்டு வந்து திரும்பி வந்தது. சற்று நேரத்திற்கெல்லாம் குவியல் நெருப்பு பிடித்து வேடனுக்கு வேண்டிய உஷ்ணத்தை இருந்தது. பிறகு பட்சி மறுபடியும் வேடனை பார்த்து இன்னும் தான் செய்ய வேண்டிய சேவை யாதென வினைவது. வேடன் தனக்கு உணவு வேண்டுமென்றான். இதை கேட்டு பட்சி, இவனுக்கு அன்னமளிக்க என்னிடம் சாமக்கிரிகள் இல்லை, என்ன செய்வேன்? பசியோடு கூடிய அதிதியை எவ்விதத்தாலும் அன்னமின்றி அனுப்பிவிடல் கூடாது என இவ்விதம் ஆழ்ந்து சிந்தித்து ஆலோசிக்கும் பொழுது அப்பட்சியின் மனதில் ஒரு சமாதானம் திடீரென்று தோன்றியது. உடனே அது வேடனை பார்த்து, ஐயா, உம்மை இதோ திருப்தி செய்கிறேன். அதிதி பூஜிப்பது மிகவும் புண்ணியம் என பூர்வ காலத்தில் மகாபானுகளான ரிஷிகள், தேவர்கள், பிதர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ஆதலால் ஓ மித்ரனே, நீ என்னிடம் கருணை வைத்து இந்த எனது அற்ப கைங்கரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி உடனே அவ்வக்னியை சுற்றி வந்து 3 தரம் வலமாய் பறந்து வந்து அதிதிக்கு தனது சரீரத்தை ஆகாரமாக்கும் பொருட்டு அக்னியில் பிரவேசித்தது. இந்த பரம உக்கிரமான அதிதி பூஜா பிரகாரத்தை கண்ணுற்ற வேடனுக்கு திடீரென அவனது பாவமே நிறைந்த சென்ற காலத்தை நோக்கி இவர் மகா பிரீதி உண்டாகி அவன் மனதை கவர்ந்து கொண்டு அவனது அதர்ம சுபாவம் முழுவதையும் வேரோடு பிடுங்கி எறிந்து அவனை சின்ன பின்னமாக்கும்படி பிளந்தெறிந்து விட்டது. ஆ, மகா பிரபுவான பட்சியை, நீ எனக்கு மகாகுரு, எனது தர்மத்தை நீயே காட்டினாய். இன்று முதல் இப்பாபத்தால் வளர்ந்த எனது சரீரத்துக்கு வேண்டிய ஆதரவுள்ள சௌக்கியவாதிகள் எல்லாம் தேடுவதை முற்றிலும் அழித்து பிரதி தினமும் தபசு உபவாசங்களால் கோடை காலத்து சூரிய வெப்பத்தால் சேரடைந்த சிறு குட்டை உலர்த்தப்படுவது போல் சகல பாவங்களுடன் எனது சரீரத்தை உலர்த்தி காற்றையொடி போகும்படி செய்து நான் செய்திருக்கிற பாவங்களுக்கு பரிகாரம் தேடி வருவேன். உன் திஷ்டாந்தத்தால் புத்தியை உணர்ந்து இன்று முதல் தர்மத்தை நடத்தி வருவேன் என்று கூறி தன் தடி, வலைகள், இரும்புக்கூடு ஆகியவற்றை தூர எறிந்துவிட்டு கூட்டிலிருந்த அப்பெண் புறாவையும் சிறை நீக்கி வெளிப்படுத்தினான். இவ்வாறு சிறை நீக்கப்பட்ட பெண் புறாவும் தன் கணவன் இறந்த சீதாக்னியை வலம் வந்து அலறியது. ஒரு ஸ்திரீயானவள் தன் தாய் தந்தையர் புத்திரனிடம் அடையும் பலன்கள் சொற்பமே. கணவன் கொடுப்பதுவோ ஆனந்தம். அவன் தன்னுடைய அவ்வளவையும் தன்னையும் அவளுக்கு அர்ப்பணம் பண்ணுகிறான். ஆ, என் கணவனே, இத்தனை வருஷங்கள் உன்னிடம் இன்புற்று வாழ்ந்த பின் உன்னை விட்டு தனித்து யான் வாழ முடியுமோ என்று கூறி அவ்வக்னியிலேயே தன்னை வீழ்த்தியது. உடனே அவ்வேடனுக்கு சூட்சும திருஷ்டி உண்டாகி அவ்விரு பட்சிகளையும் திவ்ய சரீரங்களை அடைந்து சொர்க்கலோகம் செல்வதையும் தரிசித்தான். இக்காட்சியால் நல்வழி திரும்பிய அவனது சித்தம் மிக உறுதியடைந்தது. அவன் அக்காட்டிலே வாசம் செய்தவனாகி அது முதல் சகல பாபங்களையும் ஒழித்து சந்தோஷமாய் காலம் கழித்து வந்தான். முடிவில் இவன் செய்து வந்த தபஸ் இவனது சகல பாவங்களையும் போக்கிவிட ஒரு நாள் கோடை காலத்தில் எழுந்த பெரும் புயற்காற்றால் காட்டில் நின்ற மரங்கள் ஒன்றோடொன்று மோதியுண்டான அக்னியானது அவன் சரீரத்தை சூழ்ந்து கொண்டு விழுங்கியது. பிறர் தனக்கு செய்யும் அபகாரங்களை மன்னிக்க தயாரிருப்பது உண்மையான உத்தம சுபாவத்தின் லட்சணம்.